தமிழ் சாம்ராஜ்யத்தில் கொடி கட்டி பறக்கும் மூன்று மிகப்பெரிய பிரம்மாண்ட சேனல்களிலிருந்து பல கட்ட போட்டிகள் பல கோடி மக்களின் வாக்குகள் அடிப்படையில் தேர்வாகி இறுதி யுத்தத்தில் மோதிக்கொள்ளும் தமிழ் சீரியலின் மூன்று மன்மத புயல்கள் இறுதி யுத்தத்தில் வென்று தமிழ் சீரியலின் அழகு ராஜா என்ற பட்டத்தை சூடிக்கொள்ள நடைபெறும் ஓர் மாபெரும் மெகா யுத்தம். யுத்த நாயகர்கள் சன் டிவியின் ஸ்டைலிஷ் மன்மதன் நியாஸ் கான் எஸ் சூர்யா, விஜய் டிவியின் chocolate boy Swaminathan S Vijay, Zee தமிழின் சமன் நாட்டுக்கட்ட கார்த்திக் ராஜ் எஸ் கார்த்திக். இந்த மூவரில் 2025இன் தமிழ் சீரியலின் அழகு ராஜா, the beauty king of Tamil serial என்ற பட்டத்தை சூடப்போவது யார்? அனல் பறக்கும் பிரம்மாண்ட யுத்தத்தில் வெற்றி மகுடம் சூடப்போவது யார்? உங்களுக்கு பிடித்த அழகு ராஜாவுக்கு ஓட் செய்து உங்கள் அழகு ராஜாவை வெற்றி வாகை சூட உதவுங்கள்.